நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மற்றொரு அமைச்சரும் சிக்கினார். அண்ணாமலை டார் டாரு கிழி கிழி. பொதுத்தளத்துல அண்ணாமலையுடைய ஆவேசத்தை இந்த அளவுக்கு நான் இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது. செய்தியாளர்கள் மத்தியில அண்ணாமலை ஆவேசத்தை காட்டி பார்த்திருக்கிறோம். ஆனால் அரசியல் மேடைகளில் திமுக அமைச்சருக்கு எதிராக இவ்வளவு ஆவேசமாக பேசி நாம் பார்த்ததே கிடையாது. சோ அந்த வீடியோவை நாம இப்ப தரப்போறோம். அதனையும் தாண்டி எக்ஸ் தளத்தில் புரட்சி வெடித்திருக்கிறதுங்க நம்ம முதல்வருக்கு எதிராக. டெல்லி ஒரு கேடா, நீரோ ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் ஆனது ட்ரெண்டிங் அடிக்கிறது. களத்துல முப்படை இறங்கி மீட்பு பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது முதல்வர் டெல்லி போயிருக்கிறாருங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், அதிமுக காரங்க பயங்கரமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியை ரெண்டே ரெண்டு பேர் தாங்க காப்பாத்திட்டு இருக்காங்க. ஒன்னு ஊடகம் காப்பாத்திட்டு இருக்குது, இன்னொன்னு மத்திய அரசாங்கம் காப்பாத்திட்டு இருக்குது. சென்னை பெருவெள்ளத்தை திமுக அரசாங்கமானது சரியா கையாளவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. மாநிலத்தில் இருக்கின்ற பாஜக கட்சியும் திமுக மீது குற்றச்சாட்டை வாரி இறைக்கிறது. ஆனா மத்திய அமைச்சர் வந்து தமிழக அரசாங்கமானது சென்னை பெருவெள்ளத்தை சரியாக கையாண்டு இருக்கிறதுன்னு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி மத்திய கணக்கீட்டு குழு வந்து மாநில அரசாங்கத்துக்கு பாராட்டை தெரிவித்துட்டு போகுது. அப்போ பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ரகசிய தொடர்பு இருக்கிறதா, இல்ல கள்ள உறவு இருக்கிறதா அப்படின்னு அதிமுகவினர் கேக்குறாங்க. இப்போ இந்த சந்தேகம் வலுத்திருக்கிறது. நான்கு மாவட்டங்கள் வெள்ளத்துல மூழ்கி இருக்கா இல்லையா? அந்த கொடூர காட்சியை நாம இப்ப காட்ட போறோம்னு வச்சுங்க, நீங்க அதை பார்க்கத்தான் போறீங்க. தூத்துக்குடி எந்த அளவுக்கு பெருவெள்ளத்தினால் துண்டிக்கப்பட்டிருக்குது என்ற விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்க. இவ்வளவு பெருவெள்ளம் ஏற்பட்டு மக்கள் அவதி உறுகின்ற போது, அவல குரல் கேட்கின்ற போது நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இண்டி கூட்டணி ஆலோசனைக்கு போயிருக்கின்றார். அவருக்கு இண்டி கூட்டணிக்கு போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. ஏன்னா அவங்க மகனை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தை பேசி போட்டாரு. அவங்க கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிரிவினையை வந்து பார்லிமெண்ட்லயே பேசி போட்டாங்க. இப்படி பல்வேறுபட்ட சிக்கல் இண்டி கூட்டணிக்கும் திமுகவுக்கும் இடையில இருக்குது. இதெல்லாம் போயிட்டு திமுக நிலைமையை இண்டி கூட்டணியில சொல்லி விளக்க வேண்டிய கட்டாயத்தில் முதல்வர் இருக்கின்றார். அதனால இந்த பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய இண்டி கூட்டணியுடைய ஆலோசனைக்கு முதல்வர் அவர்கள் போயிருக்கின்றார். ஆனா முழுக்க முழுக்க மக்கள் நலனை மறந்துவிட்டு இண்டி கூட்டணியுடைய தொகுதி உடன்பாடுக்காக முதல்வர் டெல்லி விரைந்திருப்பது எல்லா மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்குது. இன்னொரு விஷயத்த சொல்லட்டுமா? டெல்லி முதல்வர் போயிருக்காரு இல்லையா, அது தொடர்பாக எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா இல்லையா? இந்த குற்றச்சாட்டுக்கு திமுகவினரால எக்ஸ் தளத்துல பதிலளிக்கவே முடியல. ஏன் ஏன் கடந்த காலத்துல எடப்பாடி பழனிசாமி ஹெலிகாப்டர்ல வந்தாரு, விமானத்துல வந்தாரு, ஜெயலலிதா கார்ல வந்தாங்க, ஏன் தண்ணியில நடந்தா கால் அழுகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் மக்களுடன் மக்களாக இருந்து வேலை பார்த்தவங்க கிடையாது. மக்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்காதவங்க அதிமுக இருக்கிறவங்க. அதனால்தான் வாக்காள பெருமக்களே என்று மைக் எடுத்து பேசுறாங்க. மக்கள் உணர்வுகளையும் வலியும் புரிஞ்சுக்கல அப்படின்னு கடந்த காலத்துல குற்றச்சாட்டு வைத்த முதல்வரை பொறுத்த வரைக்கும் சென்னை வெள்ளமா இருந்தாலும் சரி, மழை பெய்து ரெண்டு நாளைக்கு பிறகு விசிட் அடிக்கிறாரு.
இப்போ தென் மாவட்டத்துல நான்கு மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தண்ணீர்ல மிதக்கிறது. டெல்லி போயிட்டார். எப்பவுமே அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. எதிர்கட்சிகள் வந்து உதவி பண்ணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட தென் மாவட்டத்துக்கு போறாரு, வெள்ள பாதிப்பு பணிகளை பாக்குறாரு, மீட்பு பணிகளை தீவிரப்படுத்த சொல்லி அவங்க கட்சிக்காரங்களுக்கு உத்தரவிட போறாரு. அதெல்லாம் வேற விஷயம். ஆனா மக்கள் பிரதிநிதிகளுக்கு தான் நிறைய முக்கியத்துவம் இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. ஆனா இந்த பொறுப்பெல்லாம் தட்டி கழிச்சிட்டு டெல்லி போனா, இப்படி இண்டி கூட்டணி ஆலோசனைக்காக போற முதல்வரை இங்க இருக்கின்ற எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்யக்கூடாது என்பதற்காக திடீர்னு திமுக ஒரு அரசியல் பண்ணுது. அந்த அரசியல் எதற்காக? ஏப்பா இவ்வளோ பாதிப்பு இருக்கின்ற போது டெல்லி போயிட்டே அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது என்பதற்காக. பாருங்க, சென்னை பெருவெள்ளத்துக்காக நிதியை பெறணும். அதனையும் தாண்டி நான்கு மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்குது, மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க, அதுக்கும் நிவாரணம் உடனடியாக தரணும். ஆகையால அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங், அதனையும் தாண்டி நம்முடைய பிரதமர் மோடி, இந்த நான்கு பேரையும் நான் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை பொறுத்த வரைக்கும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காராம். கடைசியில நம்முடைய நரேந்திர மோடி அவர்களை மட்டும் சந்திப்பதற்கு இரவு பத்தரை மணிக்கு முதல்வருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கிறதாம். அதனால தான் சொல்றாங்க, இந்தி கூட்டணியுடைய ஆலோசனைக்கு வந்த முதல்வரை எதற்காக பிரதமர் சந்திக்கணும்? அவருடைய கூட்டணிக்காக, அவருடைய அரசியலுக்காக டெல்லி வராரு. தமிழகத்தில் இருக்கின்ற எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கக்கூடாது என்பதற்காக மக்கள் நலன் சார்ந்து நாங்க பிரதமரை போய் சந்திக்கிறோம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் கேட்கிறாரு. பிஜேபி இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு நம்ம முதல்வருக்கு சந்திக்க நேரம் கொடுத்துருக்கணுமா? கொடுத்துருக்க கூடாது. சோ திமுகவை இப்ப பாஜக காப்பாத்துதா இல்லையா? சோ இந்த பாருங்க, நீங்க எந்த வேலைக்கு வந்தீங்களோ அந்த வேலைக்கு வாங்க. முப்படைகளும் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் போயிட்டு மீட்பு பணியில ஈடுபட்டிருக்குது. தேசிய பேரிடர் குழு, மாநில பேரிடர் குழு, இப்படி எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா மக்களை மீட்டு கொண்டு இருக்கின்றாங்க. அந்த பணி எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு களத்துக்கு போகாம இண்டி கூட்டணிக்கு ஆலோசனைக்கு வந்தீங்க. சோ அந்த ஆலோசனை முடிச்சுட்டு நீங்க போங்க. பிறகு இன்னொரு நாள் டெல்லிக்கு வாங்க, நம்ம வெள்ளம் தொடர்பாக எல்லா விஷயம் பேசலாம், இன்னைக்கு சரி இருக்காது அப்படின்னு மறுக்கலாம் இல்லையா? மறுத்தா திமுக பாஜகவுக்கு ஆப்பு வச்சிரும். ஏன்னா இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு ஆதரவா இருக்குது. மக்கள் நலன் சார்ந்து, பேரிடர் நலன் சார்ந்து பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று முதல்வர் கேட்கிறாரு. இந்த நேரத்திலும் பாஜக பாருங்க அரசியல் பண்ணுது, முதல்வரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கல பாருங்க மோடி. சோ மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் விரோதி என்று சொன்னோம், நிரூபிச்சார் பாத்தீங்களா? இந்த இக்கட்டான நேரத்துல கூட முதல்வரை சந்திக்கலன்னா மோடி எப்ப சந்திக்க போறாராம்? தமிழக மக்களுடைய குரலாக முதல்வர் டெல்லி போயிருக்கின்றார், அவரை சந்திக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் போன்றவங்க எல்லாம் வந்து கத்துவாங்க. சோ ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக அலறும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஐடி விங்ஸ் ரொம்ப பெருசு. எந்த விஷயமா இருந்தாலும் சரி ட்ரெண்டிங் அடிக்க வச்சிருவாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, முதல்வருக்கு எதிராக ஒரு ஹேஷ்டேக் ஆனது ட்ரெண்டிங் ஆயிருக்குது. டெல்லி ஒரு கேடா, நீரோ ஸ்டாலின். ஏதோ நகரம் தீப்பிடிச்சு எரிகின்ற பொழுது நீரோ மன்னன் பிடியில் வாசித்திருந்தானா, அந்த மாதிரி இன்னைக்கு நான்கு மாவட்டங்கள் நீரால் மூழ்கி கிடக்கிறது. ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் டெல்லி போயிட்டாருங்க. இதனாலதான் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாஜக திமுக ரகசிய கூட்டணி இருக்கிறது, அது தெரியாம திமுக அமைச்சர்களும் திமுக நிர்வாகிகளும் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துல வசைபாடிக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையாகவே அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருக்கிறாங்க இல்லையா பிஜேபி நிர்வாகிகள், அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்குது, திமுக பற்றி அவங்களுடைய நிலைப்பாடு என்ன இருக்குது, அண்ணாமலை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு வந்து தமிழகத்துல திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கணும். ஒவ்வொரு பிரச்சனை வருகின்ற பொழுதும் பாஜக சரியான நேரத்துல திமுக காப்பாத்தி விடுது, இது தேவையா? அதுல பாருங்க, நம்ம முதல்வர் பொறுத்த வரைக்கும் இந்து கூட்டணியில முழுமையாக ஆலோசனை நடத்திட்டு அவருக்கு எப்போது ஓய்வு இருக்குதோ அந்த தருணத்துல பிரதமரை சந்திப்பதற்கு சரியான நேரத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் போன்றவங்க எல்லாம் பயங்கரமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோ திமுக பாஜக ரகசிய கூட்டு இருக்குதா? அதோட திமுக தலைமை குடும்பத்தின் மீது மாரிதாஸ்ல இருந்து அண்ணாமலையிலிருந்து நிறைய பேரும் வந்து ஊழல் புகார் வாசிக்கிறாங்க. ஆனா அவங்க நோக்கி என்றைக்குமே மத்திய விசாரணை குழுவானது இது வரைக்கும் போனதே கிடையாது. அதனால என்னதான் பிரச்சனை? ஆனா பாருங்க, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நான்கு மாவட்டங்களிலும் மோடி கிச்சனா தரங்க, மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாம பாத்துக்குங்க, மழை வெள்ளம் முடியட்டும், நாளைக்கு காலையில நான் வரேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து உறுதி அளித்திருக்கிறாருங்க. இந்த கமலஹாசனை தான் எங்க இருக்கான்னு தேடி பிடிச்சி அவரெல்லாம் நாலு கேள்வி கேட்கலாம்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இன்னைக்கு ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. திமுக ஆட்கள் எங்கேயுமே இல்லை என்று சொல்றாங்க மழை வெள்ள பாதிப்புல மக்களை மீட்பதற்காக. ஏன் இந்த கோபம் முதல்வர் மீது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒண்ணு, கோவையில ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு நேத்து. அங்கிருந்து இங்க இருக்கின்ற அமைச்சர்களுக்கெல்லாம் டைரக்ஷன் காட்டுறாரு, அதிகாரிகளுக்கு டைரக்ஷன் காட்டுறாரு. அதே மாதிரி டெல்லியில போய் உட்காந்துக்கிட்டு தலைமைச் செயலாளர், அமைச்சர்கள், அதிகாரிகளுக்கு டைரக்ஷன் காட்டுறாரு, இந்த பெருவெள்ளத்திலிருந்து எப்படி மீட்க வேண்டும் என்று சொல்லி போட்டு. ஸோ ஆயிரம் விஷயங்கள் தொலைவில் இருந்து மக்களுக்கு என்ன செய்யணும் என்று உத்தரவிடலாம். ஆனா மக்களுடைய கவலைகளை நேரடியாக களத்தில் என்று பார்க்கணுமா இல்லையா? திமுக பொறுத்த வரைக்கும் எந்த செய்தி வேண்டுமானாலும் வைரலாக்கி அவங்க மீது தவற மறைக்கலாம் ஊடகத்துடைய வலிமையில. ஆனா மக்கள் மனங்கள் இருக்கின்ற காயங்களுக்கு எப்படி மருந்து போட போறீங்க? இது ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து அடங்கிடுவாங்கன்னு சொல்றீங்களா? பாத்தீங்களா, சென்னை பெருவெள்ளத்துல ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. ஆனா அந்த ஆறாயிரம் ரூபாய் மீடியாக்குள்ள வரத்துக்குள்ள தென் மாவட்டத்துல மழை பெய்து ஒட்டுமொத்தமாக அதை மறக்கடிக்கவே செஞ்சிடுச்சு. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் காயங்களுக்கு மருந்து போட வேண்டும் என்றால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் களத்தில் இருக்கணும். கமலஹாசனை பத்தி பேசலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள முதல்வரை பத்தி சொல்லி போட்டேன். ஏன்னா தண்ணி எல்லாம் வெடிஞ்சு தரையெல்லாம் பளிர்னு தெரிஞ்சு மக்கள் எல்லாம் இயல்பு வாழ்க்கைக்கு போயிட்ட பிறகு கமலஹாசன் போன்றவங்க எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, இது அரசாங்கத்தை குறை சொல்லுகின்ற நேரம் கிடையாது, இது எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து மக்களுக்கு உதவி அவங்க பேரிடரிலிருந்து மீட்க வேண்டிய காலகட்டம், நமக்கும் பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ அதிமுக வந்தாலும் பாஜக வந்தாலும் களத்துக்கு போயிட்டாங்க. அங்க இருக்கின்ற மக்களுடைய கஷ்டங்களை பாக்குறாங்க, கஷ்டங்களை பங்கெடுத்துக் கொள்கின்றார்கள். நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசாங்கம் எங்க இருக்கு என்று கேள்வி கேட்கிறாங்க. அரசாங்கம் இல்லாத போது எதிர்கட்சிகளும் மற்றவர்களும் களத்தில் நின்று உதவுகின்ற பொழுது அப்போ அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைப்பாங்களா இல்லையா? நாங்களாம் களத்தில் இருக்கிறியா, ஆட்சியில் இருக்கிறவங்க எங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதே மாதிரி கமலஹாசன் அவர்களும் இந்த கஷ்டமான நேரத்துல களத்துல வந்து நின்னார்னு வச்சுங்களேன், அவரும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி தர்மத்தெல்லாம் விட்டுவிட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக செய்கின்ற சமரச அத்தனையும் விட்டுட்டு திமுக மீது அவரும் குற்றச்சாட்டு வைப்பார். ஏன்னா கர்ப்பிணிகள் வந்து மீட்கப்படுகின்றார்கள் ஹெலிகாப்டர்ல, ஹெலிகாப்டர்ல உணவெல்லாம் போடப்படுகிறது. அதே முப்படைகள்ல கப்பற்படையை பொறுத்த வரைக்கும் பேரிடருடைய மீட்புக்கு தேவையான பொருட்கள்லாம் கொண்டு வந்து வச்சு அவங்கள மீட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரெயின் தூத்துக்குடி போக வேண்டியது இடையில மாட்டிக்கிச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேர் இருக்காங்க, முந்நூறு பேர் காப்பாத்திட்டாங்க. மீதி ஐநூறு பேர் எப்படி காப்பாத்துறது எப்படி மீட்பது என்று தெரியாம தவிக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கஷ்டங்கள் நடக்கிறது. ஒவ்வொரு வீடும் தண்ணியில மூழ்கி கிடக்கிறது. இந்த துயரமான நேரத்துல கமலஹாசன் வந்து களத்துல நின்னார்னா திமுக மீது கண்டிப்பா குற்றச்சாட்டு வைப்பாரு. இதுல இன்னும் சில நடிகர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை பெருவெள்ளத்துக்கு வந்து பணத்தை நிதியா கொடுத்து விட்டு உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ரஜினி கொடுத்தாரா அவரு கொடுத்தாரா அப்படின்னு உட்கார்ந்த இடத்துல அரசியல் பேசிட்டு இருக்கான். பணம் கொடுத்தா மட்டும் போதாது, களத்துக்கு வரணும். ஏன்னா அதிமுக ஆட்சியில ஒவ்வொரு நடிகரும் வந்து அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டீங்க இல்லையா, இன்னைக்கு எங்க போனீங்க? அதுலயும் முதல்வர் செய்தது பொறுப்பற்ற தனம் என்று சொல்லிட்டு எல்லாருமே முதல்வர் மீது எரிந்து எரிந்து தான் விழுறாங்க. பயங்கரமான கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். மக்களுடைய கூக்குரலானது முதல்வர் காதுல விழவே இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. இது ஒட்டுமொத்தமா வீடியோ பார்க்கும்போது திமுக குறை சொல்ற மாதிரி தெரியும், ஐயோ இந்த பேரிடர்ல திமுக ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்ற மாதிரி தெரியும். ஆனால் திமுக மீது அவப்பெயர் வரக்கூடாது என்றால் திமுக என்ன செஞ்சிருக்கணும் என்பதை பற்றி தான் நாம சொல்றோம். நாமளும் திமுக அதிமுக நல விரும்பிகள் தான். தமிழக அரசியல் களத்துல இவங்க ரெண்டு பேரும் இருக்க வேண்டும் என்று விரும்புறவங்க தான். ஆனா அதுல திமுக தப்பு பண்ணாலும் சரி அதிமுக தப்பு பண்ணாலும் சரி நடுநிலையா இருந்து இதை செய்யணும் அதை செய்யணும் என்று நம்ம சொல்றோங்க. கடைசியில திமுகவுடைய மீண்டும் ஒரு அமைச்சர் மாட்டிக்கிட்டாரு, அண்ணாமலை டார் டார் கிழி கிழின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. அந்த வீடியோ மட்டும் பாருங்க.
அதை தாண்டி பிஜேபி காரங்க யாராச்சும் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த அண்ணாமலை மட்டும் கால் வச்சு பார்க்கட்டும் கடலூருக்குள்ள அப்படின்னு. பாரு, இதெல்லாம் பாருங்க, இது தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறான். சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் இவன் கடலூருக்கு வர்றது? நாலாவது டைம் கடலூருக்கு வந்தாச்சு. நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக, உங்களுடைய அன்பு மலைகளை நனைவதற்காக நான்கு முறை கடலூருக்கு வந்தாச்சு. பேசுனா செய்யணும். ஏதோ செஞ்சிருவேன் கெஞ்சிருவேன்னு சொன்னீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால இந்த பழைய திமுக மிரட்டல், உருட்டிடுவேன் மிரட்டிடுவேன் உருட்டு கட்ட, அடித்தால் திருப்பி அடிப்போம், அது பாரதிய ஜனதா கட்சி. அதனால அதெல்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க. பிஜேபி காரன் ஒருத்தர் மேல கை வச்சா பிச்சு எடுத்துருவோம், பிச்சு எடுத்துருவோம், அதெல்லாம் பிச்சு எடுத்துருவோம். அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. தெளிவா தொண்டர்களுக்கு சொல்லியிருக்க, உதைச்சானா திருப்பி உதைச்சிட்டு தான் போன் பண்ணும். ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம், அந்த பழைய அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு பத்து உதை திரும்பி கொடுக்கப்படும். இங்க நிறைய கட்சிகள் அப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அரசியல் மாறணுங்க ஐயா, அரசியல் மாறணும். இந்த அரசியல் நம்ம ஏத்துக்க முடியாது. இந்த மிரட்டி உருட்டி ஒருத்தரே தொடர்ந்து இங்க அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக நீதி சமநீதிங்கிற பொய்ய பேசி.
இந்த மாதிரி ஏன் அவரு திட்டினார் என்பதற்கான விளக்கத்தை அவரே சொல்றாரு. அதனையும் தாண்டி அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ஏன் மிரட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்கணும் என்ற ஒரே எண்ணத்துக்காகத்தான் தேவையில்லாதவற்றை பேசி சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் அண்ணாமலை வச்சிருக்கிறாரு. சோ திமுகவுடைய பெருவெள்ள தோல்வியை பற்றி பேசியிருக்கிறாரு, மது கொள்கையை பற்றி பேசியிருக்கிறாரு, கல்விக் கொள்கையை பற்றி பேசியிருக்கின்றாரு, முதல்வர் தேர்ந்தெடுப்பை பற்றி பேசியிருக்கின்றாரு, வாரிசு அரசியலை பற்றி பேசியிருக்கின்றாரு, மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை பற்றி பேசியிருக்கின்றாரு, திமுக நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகளை பற்றி பேசியிருக்கின்றாரு. அண்ணாமலைக்காக என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துல குவிகின்ற மக்கள் கூட்டத்தை பார்த்து தமிழகத்துல மாற்றம் வந்துவிட்டது என்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு. சோ இவ்வளோ விஷயங்களும் தமிழகத்துல மாற்றம் நிகழ்கின்ற பொழுது திமுக பொறுத்த வரைக்கும் எந்த தைரியத்துல டெல்லியில போய் உட்காந்துக்கிட்டு அமைச்சர்களையும் அதிகாரிகளும் இயக்கிட்டு இருக்காருன்னு முதல்வர் தெரியல. சோ எல்லா செய்தி நிறுவனங்களும் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கின்றார் முதல்வர், வெள்ள நிவாரணங்களை கேட்டு பெறுகின்றார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் அழைத்துக்கிட்டு போகணும்னு நினைச்சாரு. ஆனால் இப்போது பெருவெள்ளம் இருப்பதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தென் மாவட்டங்களை அனுப்பிவிட்டு முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி விரைந்திருக்கின்றார், இன்று மாலை பிரதமரை சந்திப்பார் அப்படின்ற செய்தி மட்டுமே போடுறாங்க. ஆனா ஆக்சுவலா அவர் போனது இந்தி கூட்டணியுடைய ஆலோசனைக்கு. ஆனா பிரதமர் வந்து நம்ம முதல்வரை சந்திக்கிறார் என்று சொன்ன பிறகு இந்தி கூட்டணியுடைய ஆலோசனையை மறந்துட்டு மக்கள் நலனுக்காக தான் பிரதமர் மோடி சந்திப்பதற்காக தான் டெல்லி போயிருக்கின்றார் அப்படின்னு ஸ்டிக்கரையே மாத்தி ஓட்டுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை என்பதுதான் என்னுடைய எண்ணங்க. திமுக எல்லாவற்றையும் திருத்திக் கொள்ளும் என்று தான் நினைக்கிறேன். கஷ்டமான காலத்துல முதல்வரும் களத்துல இருக்க வேண்டும் என்று தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆயிரம் பேர் இருந்தாலும் கட்டின மனைவியுடைய பிரசவத்துக்கு கணவன் பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி முதல்வர் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. முதல்வர் வருவாரா? பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.